ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு எப்படி செஞ்சுறதுன்னு பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அல்ட்டியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வானலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் வந்து சீரகம், சோம்பு, வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வந்து கட் பண்ண வந்து கத்திரிக்காய் சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு வந்து தட்டி வந்து சேர்த்துக்க போகிறோம். முழுசாக தான் சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்துட்டு ஒரு தக்காளி வந்து அரைச்சி அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வந்து குக் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து குக் ஆகிற கேப்பில் சின்ன வந்து நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி கரைசலை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. ஸோ மசாலா சேர்த்துக்கலாம். காரத்திற்கேற்ப வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே கரைச்சி வச்சு வந்த புளி தண்ணியும் சேர்த்து நல்லா வந்து குக் பண்ணுங்கள். தேவையான அளவு மட்டும் வந்து தண்ணி சேருங்க. அளவுக்கு அதிகமாக தண்ணி வந்து சேர்க்காதீங்க. உப்பு சேர்த்து நல்லா செக் பண்ணிவிட்டு தலைன்னு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிட்டு அப்படின்னா சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.